Welcome to Kollywood Talkies. ஆங்கராவும் டெலிவிஷன்லையும் கலக்கிட்டு இருக்கவங்க தான் மகேஸ்வரி. இவங்க சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தன்னோட ஆசைய சொல்லியிருக்காங்க. இந்த ஆசையே இப்ப இவங்களுக்கு விபரீதமா முடிஞ்சிருக்கு. இவங்க ஃபியூச்சர்ல ஃபேஷன் டிசைனிங் தான் பண்ண போறாங்களாம். இதுக்கான கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மேலும் வெள்ளித்திரையில படங்கள் நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கு. ஒன்னு ரெண்டு சீன்ல வந்தாலும் இம்பார்ட்டண்ட்டான ரோலா இருந்தா கண்டிப்பா நடிப்பேன். அதுவும் குறிப்பா பவர் பாண்டி படத்துல வந்த DD மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஜீ தமிழ்ல தொகுப்பாளராகவும் அப்பப்ப சீரியல்கள்லையும் நடிச்சிட்டு வராங்க. இப்படி பிஸியா இருக்க இவங்க இப்ப தன்னோட ஆசைய சொன்னதால என்ன நடக்க போகுதுன்னு பாப்போம். இதுக்கு முன்னாடி டெலிவிஷன்ல கலக்கிட்டு இருந்தவங்க தான் DD. இவங்க நான் வெள்ளித்திரையில தான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ண போறேன்னு சொன்ன பிறகு இவங்களுக்கு அன்புடன் DD ன்னு ஒரே ஒரு ப்ரோக்ராமை கொடுத்து ஓரங்கட்டிட்டாங்க Vijaytv. இப்ப இவங்க வரிசையில மகேஸ்வரியும் இவங்க ஆசைய சொல்லியிருக்கதால இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.